ஆகியோர்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய அளவில் அதிக வசூல் செய்த படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டுமே இடம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தவறாக பேசிய ஆனந்த விகடனுக்கு பதிலடி கொடுத்து அறிக்கை வெளியிட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. Highest grossing film in India since two thousand இப்போ அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. டூ தௌசண்ட்ல பார்த்தீங்கன்னா கஹோனா பியார் ஹே, இது ஹிந்தி படம். டூ தௌசண்ட் ஒன் ஏக் பிரேம கதா ஹிந்தி படம். Two thousand two Devdas, two thousand three Koi Mil Gaya, இது ஹிந்தி படங்கள். டூ தௌசண்ட் ஃபோர் வீர் ஜேரா, இது ஹிந்தி படம். டூ தௌசண்ட் ஃபைவ் சந்திரமுகி தமிழ் படம், இது உங்களுக்கு தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கேரியரில் அதிக நாள் ஓடிய படம் அப்படின்னு சொல்லலாம். கேரியரில் மட்டும் இல்லை, தமிழ் சினிமா வரலாற்றுலேயே அதிக நாள் ஓடியது. எட்நூத்தி ஐம்பது நாளுக்கு மேலே ஓடி சாதனை படைச்சது. கிட்டத்தட்ட மூணு வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துடைய சாதனை வேற எந்த படமும் தொடக்கூட முடியல அப்படின்றது மட்டும் உண்மை. முதல் நூறு கோடி வசூல் செய்த தமிழ் திரைப்படம். ரெண்டாயிரத்தி ஆறுல தூம் டூ, இதுவும் இந்தி படம் தான். ரெண்டாயிரத்தி ஏழுல சிவாஜி த பாஸ், அது தமிழ் படம். நூத்தி எண்பத்தி அஞ்சு இருநூறு கோடி கிட்ட வசூல் பண்ண முதல் படம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒரு அற்புத சாதனையை படைச்சது அதற்கு பிறகுதான் எந்திரன் அப்படின்ற படத்தை எடுத்தாங்க அப்படின்றது தெரியும். ஏன்னா இந்த வசூலை வச்சுதான் எந்திரன் படத்தை தமிழ்ல எடுக்க சம்மதிச்சாரு நம்ம கலாநிதி மாறன் அப்படின்றத சங்கர் அவர்கள் மேடையில தெரிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல பாத்தீங்கன்னா கஜினி, இது ஹிந்தி படம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னாக்கா த்ரீ இடியட்ஸ், இது ஹிந்தி படம். ரெண்டாயிரத்தி பத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய எந்திரன் படம் தான் அதிக வசூல். இது கலாநிதி மாறனே அறிவிச்சிருந்தாரு. முன்னூத்தி எழுபத்தஞ்சு கோடி வசூல் பண்ணி மாபெரும் வெற்றி படம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாத்தீங்கன்னாக்கா பாடி கார்ட், இது ஹிந்தி படம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஏக் த டைகர், இதுவும் ஹிந்தி படம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல தூம் த்ரீ, இதுவும் ஹிந்தி படம். ரெண்டாயிரத்தி பதினாலுல பி கே, இதுவும் ஹிந்தி படம் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாகுபலி பிகினிங், இது தெலுங்கு படம். ரெண்டாயிரத்தி பதினாறுல தங்கல், இது ஹிந்தி படம். ரெண்டாயிரத்தி பதினேழுல பாகுபலி டூ, அதோடைய தொடர்ச்சி. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய டூ பாயிண்ட் ஓ, இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எட்நூத்தி ஐம்பது கோடியிலிருந்து தொள்ளாயிரம் கோடி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சைனாவில ரிலீஸ் ஆச்சு, அதெல்லாம் ஹேட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கிட்ட வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவெஞ்சர் எண்ட் கேம், இது இங்கிலீஷ் படம். ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா தன்ஹாஜி, இது ஹிந்தி படம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா புஷ்பா, இது தெலுங்கு படம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா கேஜிஎஃப் டூ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜவான், இது ஹிந்தி படம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ புஷ்பா டூ அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான் தமிழகத்துல இருந்து நாலு படங்களை இடம் பிடிச்சிருக்காரு. இதுதான் மரணமா சாதனை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, ஆனந்த விகடன் இவங்களுக்கு நல்லது பண்ணா இவங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, புயல்ல பாதிக்கப்படாதவங்களை கூட்டின்னு வந்து நாலு பேரை கூட்டின்னு வந்து இங்க போட்டோ ஷூட் எடுத்தாங்கல்ல ஒரு நடிகர், அவங்கள கொண்டாடினாங்க. ஆனா களத்துக்கே போய் தன் ரசிகர்கள் மூலமாக நிவாரண உதவி வழங்கினாரு. எல்லா வீட்லயும் நம்ம தலைவருடைய நிவாரண உதவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க களத்துல இருந்தவங்க சொல்றாங்க. இப்படி ஒரு அற்புத மனிதரை இவங்க கொண்டாட தேவையில்லை, அதை நாங்க பாத்துக்கிறோம். நீங்க தப்பா பேசாத மூடிக்கிட்டு இருந்தாலே போதும். இவங்களுக்கு என்னன்னா சீப் பப்ளிசிட்டி, தலைவரை பத்தி நெகட்டிவா பேசணும், ஏதாவது பேசிட்டு இருக்கணும், அப்பதான் அவங்களுக்கு வந்து காசு வரும். அதனால இந்த மாரி பண்றதுக்கு நீங்க வேற ஏதாவது தொழில் பண்ணிக்கலாம், தெரியுதுங்களா? அதனால கண்டிப்பா உண்மை என்னமோ அதை பேசுங்க. நீங்க போட்டோ ஷூட் எடுக்கிற ஆளை தான் நீங்க கொண்டாடுவீங்க. அப்படி உண்மையா பேசுகிற நீங்க அந்த நடிகர் மாநாடுன்ற பேர்ல ஏழு பேரை கொன்னார, அதை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை போட்டிருப்பீங்களா? உங்களுக்கு அந்த திராணி இருக்கா சொல்லு? காசு வாங்கிட்டு கூவுற கூட்டம் நீங்க. நாங்க அப்படி கிடையாது. தலைவருக்காக தலைவர் கூட இருக்கிற எவனா இருந்தாலும் சரி, தலைவரை பத்தி தப்பா பேசினா பதிலடி, மொத பதிலடி நம்ம சேனல்ல இருந்து வரும். எங்க தலைவர் ரசிகர்களுக்கு எப்படியெல்லாம் உயிரை கொடுக்கிறாரு, எப்படியெல்லாம் அன்பு செலுத்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பிறந்த நாள் வந்தப்போ ஒரு ரசிகர் இறந்துட்டார் அப்படின்றதுக்காக இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்களை பிறந்த நாள் என்று அவர் மீட் பண்ணது கிடையாது. வீட்டுல இருந்தா கூட இல்லன்ட்டு உள்ளதா இருக்கிறாரு, ஓகேங்களா? இல்ல வெளியில போயிடுறாரு. அந்த மாரி ஒரு அற்புத மனிதர். தன்னை பார்க்க வந்த ரசிகன் வீடு திரும்பும்போது கால்களை இழந்து விட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டதுமே எல்லா மருத்துவ உதவிகளையும் அவரே ஏற்றுக்கொண்டு அவருக்கு தேவையான உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ரஜினிகாந்த் பவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ உதவிகள் மட்டும் கோடி கணக்குல செஞ்சிட்டு இருக்காராம். இதெல்லாம் நீங்க வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா இதெல்லாம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே யாருக்கு சொம்படிக்கிறீங்கன்றதும் எல்லாருக்குமே தெரியும். ஆனந்த விகடன் எதுக்கு சொம்பு அப்படின்றத நான் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா மத்தவங்களை பத்தி தப்பா பேசுறதுக்கு எனக்கு இந்த சேனல் கிடையாது. ஆனா தலைவரை பத்தி தப்பா பேசினா பதிலடி கொடுக்கறது இந்த சேனல். இப்படி ஒரு அற்புத மனிதரை நீங்க எப்படி காயப்படுத்தணும், அவரை பத்தி கொச்சப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, இதே திராணியோட நீங்க ஒரு நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு மாநாடு நடத்தினாரு, ஏழு பேர் உயிரை கொன்று குவித்தாரு. ஒரு வார்த்தை அவருக்கு இரங்கல் செய்தியாவது அவங்க இறந்தவர்களுக்கு தெரிவிச்சாரா? இது வரைக்கும் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு மனிதரை தூக்கி பிடிச்சி கொண்டாடுறீங்க. நல்லது செய்யற மனிதரை உங்களுக்கு கண்ணுலயே தெரியாதுங்க. இந்த மாதிரி போட்டோ ஷூட் எடுத்து விளம்பரப்படுத்துறான் பாருங்க, அவங்களதான். ஏன்னா விளம்பரப்படுத்துறதுன்னா என்னது, அந்த விளம்பரப்படுத்துறதுக்கு அவர் காசும் கொடுக்குறாரு. அதனாலதான் சொம்பு தூக்குறீங்க, தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. எது எப்படியோ கொண்டாடிட்டு போங்க, உங்களை வானான்னு சொல்ல. ஆனா தலைவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, தெரியாம எதுவும் பேசாதீங்க. இன்னைக்கு சத்யநாராயணன் அவர்களை தலைவர் நலம் விசாரிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. தேவையான உதவிகளை செய்ய சொல்லி உதவியாளர்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டாரு. உதவிகளும் அவருக்கு போய் கொண்டு இருக்கிறது அப்படின்ற தகவலை நம்ம மன்றத்தினரும் ரசிகர்களும் இங்க பகிர்ந்திருக்காங்க. இதை உங்களுக்காக புகைப்படத்துல இருக்காரு பாருங்க, இவர் தான் சத்யநாராயணன், தலைவர் கூட இருக்காரு. இன்னைக்கு எல்லா உதவிகளும் தலைவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ தலைவரின் சொந்தங்கள் அதிரடியா இப்போ ஆனந்த விகடனுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. நாகை மாவட்டத்தை சேர்ந்த ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தின் சார்பாக பதிலடி கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம் அன்பு தலைவர் superstar_rajinikanth அவர்கள் ரசிகர் மன்றத்தின் முன்னாள் நிர்வாகியும் தலைவரின் தளபதியுமாக இருந்து வருபவருமான பாசமிகு சத்யநாராயணன் அவர்கள் உடல்நலக் குறைவால் கும்பகோணத்தில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் உடல்நலம் குறித்து சத்யநாராயணன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நாளிலிருந்து தலைவர் தொடர்ந்து தொலைபேசியில் விசாரித்து வருவதே அவருக்கு தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளையும் தலைவரின் சார்பில் செய்ய சொல்லி உள்ளார். இவற்றை மறைத்துவிட்டு பாரம்பரியமிக்க விகடன் இணையதளத்தில் தவறான தகவலை செய்தியாக்கி உள்ளனர். இந்த செய்தியின் உண்மை இல்லை என்பதால் எங்களின் வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா பாத்தீங்கன்னா அவங்க ஒரு லெட்டர் பேடை அறிவிச்சிருக்காங்க. இவங்க T Rajeswaran B S C L L B, Nagai Mayiladuthurai மாவட்ட செயலாளர். இவங்க அதிரடியா வந்து அகில இந்திய ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் மயிலாடுதுறை இவங்க அதிரடியா பதிலடி கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சமூக வலைதளங்கள நம்ம தலைவருடைய ரசிகர்களும் விகடனுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் கண்டிப்பா பதிலடி கொடுக்கணும்னா கமெண்ட சொல்லுங்க. ஏன்னா பதிலடி கொடுத்தாதான் இதுமாரி எச்ச மீடியாக்கள் இனி இந்த மாரி தவறுகளை செய்ய மாட்டாங்க அப்படின்றதுக்காக எல்லாரும் தன்னுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.